கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ சப்பாத்தியாக இருந்தாலும் அழகாக தேய்ச்சி எடுத்துடலாம். அது மட்டும் இல்லாமல் நல்லா அழகாக வட்டமாக உங்களுக்கு சப்பாத்தி வரணுமா, இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சப்பாத்தி தேய்க்கிற கட்டை இல்லைன்னாலும் அழகாக இந்த கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதும், நம்மளுடைய வேலைகள் எல்லாம் ஈஸியாக முடிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அது என்ன டிப்ஸ்ன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி திராட்சை எல்லாம் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் இந்த திராட்சையை சுத்தம் பண்ணுங்கள். இதுக்கு மேலே நிறைய கெமிக்கல் அடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பழக்கடைகளில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய மருந்துகள் இது மேலே தெளித்து தான் நமக்கு வந்து இந்த திராட்சையை நம்ம கையில் கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி திராட்சை இல்லை நீங்கள் எந்த ஒரு பழம் வாங்கினாலும் சரி, கொஞ்சமாக மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா தண்ணியை மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் இந்த திராட்சையை ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால இதுக்கு மேலே இருக்க கிருமிகளும் சரி, மருந்து அடிச்சிருந்தாலும் அந்த தண்ணியிலேயே போயிடும். மஞ்சள் வந்து ரொம்ப நல்ல கிருமி நாசினி. நம்ம சாப்பிட்ற ஃபுட்டில் எந்த அளவுக்கு மஞ்சள் சேர்த்திக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு உடம்புமே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வெஜிடபிள்ஸ் சரி, பழங்கள் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த திராட்சையை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. இதில் இருக்க மருந்துகள் எல்லாமே இந்த தண்ணியிலேயே போயிருக்கும். இந்த தண்ணியை நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் உங்களுடைய பூச்செடிகளில் ஊற்றுறீங்க அப்படின்னா பூச்செடி நல்லா தாராளமாக நல்லா பூ பூக்கும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி மிளகாய் எல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மிளகாயுடைய காம்புகள் எல்லாத்தையுமே தனியாக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி போட்டு வச்சுக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த மாதிரி நான் எல்லா மிளகாயுடைய காம்புகளையும் கிள்ளி வச்சுட்டேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி மிளகாயுடைய காம்புகளை கிள்ளி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு இந்த மிளகாய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இதில் நல்லா பழுத்த மிளகாயாக இருக்கிற 2 மிளகாயாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி மிளகாய் வச்சிங்க அப்படின்னா இதோட சேர்ந்து எல்லா மிளகாயும் கெட்டு போயிடும். கொஞ்சம் கெட்டு போகிற ஸ்டேஜில் இருக்கிற மிளகாவை நல்லா இந்த மாதிரி வச்சு ஒரு இடிகல்ல வச்சு நல்லா இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. உங்களுடைய கிச்சனில், பெட்ரூமில், பாத்ரூமில், அலமாரி இந்த மாதிரி இடத்துல எல்லாம் பல்லிகள் வருது அப்படின்னா 2 மிளகாயை இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு இதை ஒரு சின்ன பவுலில் போட்டு எந்த இடத்துல எல்லாம் பல்லிகள் வருதோ அந்த இடத்துல நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காரத்தன்மைக்கு அந்த பல்லி அந்த பக்கமே வராது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான டிப்பு ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மிளகா கிள்ளி போட்டு வச்சோம்ல இந்த காம்பு, இந்த காம்பில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய பழங்கள்லாம் வைக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய ஈக்கள் கொசுக்கள்லாம் முக்கியம். அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த மிளகாயுடைய நெடிக்கு கண்டிப்பாக அந்த இடத்துல ஈக்களும் கொசுக்களும் வராதுங்க. ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த மாதிரி நீங்கள் வாழைப்பழம் இந்த மாதிரி திராட்சை இதெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா மெலிசா ஈக்கள் கொசுக்கள் பறக்குது அப்படின்னா இந்த காம்பை நீங்கள் வச்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அந்த இடத்துல ஈக்கள் தொல்லையே இருக்காது. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த திராட்சையெல்லாம் வாங்குறீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜிப்லாக் கவர் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடுற ஃப்ராகில் செஞ்ச ஜிப்லாக் கவர் தான். இதுவே ஆன்லைனில் நிறைய வந்து 4 பீஸ் வந்து 300 400 அப்படின்னு விற்கிது. அழகாக நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற குழந்தைங்களோட ஃப்ராகு துணியை வச்சு நம்ம இந்த மாதிரி கூட செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வைக்கிறனால கூட நமக்கு ஈக்கள் தொல்லையும் இருக்காது, கொசுக்கள் தொல்லையும் இருக்காது. நீங்கள் ஃப்ரிட்ஜிலையும் இந்த கவரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. சில்ட்ரன்ஸுடைய வேஸ்ட்டான ஓல்டு ஃப்ராகை தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக மாற்றிக்குங்க. இதோடைய வீடியோ நான் எண்டு கார்ட்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி நிறைய பழங்கள் எல்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஜிப்லாக் கவர்லாம் வச்சு தைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி சதுரமாக உங்கள் பேபியோட ஃப்ராக் எந்த அளவுக்கு லென்த் வருமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிவிட்டு மேலே இதை போட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாலும் வாழைப்பழமாக இருந்தாலும் சரி, மற்ற ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் சரி, ஈக்கள் முக்கியாது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே நம்ம இந்த மாதிரி கூட செய்யலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி கீர்னி பழம் அல்லது முலாம்பழம்னு சொல்லுவாங்க. இந்த பழம் நம்ம காயாக வாங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னா பழுக்க வைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. நம்ம வீட்டில் அரிசி வச்சுருக்கிற ட்ரம்மு அல்லது இந்த மாதிரி நீங்கள் ஒரு சின்ன பாத்திரத்தில் அரிசி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த பாத்திரத்தில் முலாம்பழத்தை போட்டு நம்ம நல்லா ஒரு துணியை போட்டு மேலே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா முலாம்பழம் சீக்கிரமாக பழுத்து வந்துடும். முலாம்பழம் மட்டும்தான் இல்லைங்க, மாம்பழம், கொய்யாப்பழம் இந்த மாதிரி வாழைப்பழம் வாங்கினா கூட உங்களுக்கு குயிக்காக பழுத்து வந்துடணும் அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் ஃப்ரூட்ஸில் வந்து பழுக்க வைக்கணுங்கிறதுக்காக நிறைய கெமிக்கல்லாம் வச்சு அதை பழுக்க வைப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு எந்த ஒரு ஸ்டொமக் பெயின் அதெல்லாம் வராது. நிறைய பேருக்கு மாம்பழம் சாப்பிட்டாலே ஸ்டொமக் பெயின் ஏற்படும். அதெல்லாம் நிறைய வந்து சோடியம் போட்டு அதை பழுக்க வைப்பாங்க. அதனால் இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஹெல்த்துக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அல்லது எங்கேயோ வச்சுட்டு மறந்துட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் போதுங்க. எவ்வளோ சப்பாத்தியாக இருந்தாலும் அழகாக ஈஸியாக வட்ட வட்டமாக தேய்ச்சி எடுத்துடலாம். வட்டமாக வராதவங்களுக்கு கூட இந்த கட்டப்பை குச்சியில் தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக சூப்பராக வரும். நான் கவுண்டர் டாப்பை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இதில் கொஞ்சமாக வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு நான் வந்து கோதுமை மாவு தான் வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி கட்டப்பை குச்சியை வச்சு இந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா அழகாக வட்டமாக சப்பாத்தி பூரி போடுறதுக்கு இந்த ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதும். பாருங்கள், நான் லைட்டாக வச்சு இந்த மாதிரி தான் தேய்க்கிறேன். கீழே மாவு வந்து தானாகவே ரொட்டேட் ஆகும், அழகாக வட்டமாக வரும், எல்லா பக்கமும் ஈக்குவலாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ஒரு நிமிஷத்தில் நம்ம சப்பாத்தியாக இருந்தாலும் சரி பூரியாக இருந்தாலும் சரி அழகாக தேய்ச்சி எடுத்துடலாம். இனிமேல் ரொட்டிக்கட்டை இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளவு சப்பாத்தியாக இருந்தாலும் இந்த கட்டப்பை குச்சியை வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்க்கிறனால நமக்கு கையுமே பெயின் வராது. அந்த நரம்புக்கெல்லாம் அழுத்தம் கொடுத்த மாதிரி விரல்களுக்கு இடையிலையெல்லாம் இது நல்லா ஒரு மசாஜ் மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம சப்பாத்தியும் தேய்ச்ச மாதிரி இருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக வட்டமாக வருதுன்னு. ரொம்ப சிம்பிளான டிப்பு. நான் ஸ்பீடெல்லாம் பண்ணாமல் வீடியோவை கிளியராக காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு இனிமேல் சப்பாத்தி கட்டை இல்லைன்னு சொல்லி கவலைப்படாதீங்க. அழகாக ஒரே ஒரு கட்டப்பை குச்சி மட்டும் இருந்தால் போதுங்க. எவ்வளோ அழகாக வட்டமாக நம்ம சப்பாத்தியை தேய்ச்சி எடுத்துட்டோன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி டிப்ஸ் நம்ம சேனலில் நிறைய அப்லோடு பண்ணியிருக்கோம். மறக்காமல் அது எல்லாத்தையுமே போய் பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நமக்கு கை ஷோல்டர் எதுவுமே பெயின் வராது. அழகாக எவ்வளோ பெரிய சப்பாத்தியாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வேறு ஏதாச்சும் சமோசா செய்கிறதுக்கு கூட இந்த கட்டப்பை குச்சி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள். ரொம்ப அழகாக ஈஸியாக தேய்ச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து குழந்தைங்களுடைய இந்த மாதிரி ஓல்டு சாக்ஸு அல்லது யூஸ் பண்ணாத சாக்ஸ் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு கூட. நம்ம குழந்தைங்களுடைய சாக்ஸு மிஸ் ஆயிரும்ட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி போட்டு வச்சாலும் சேஃப்டியாக இருக்கும். அது இல்லை இன்றைக்கி டிப்பு. இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, ட்ராவல் பண்ணுறவங்களுக்கும் சரி அல்லது டிரைவராக இருக்கவங்களுக்கும் இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் யூஸ் பண்ணாத சாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்கு போட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக மேலே நீங்கள் தண்ணியை நல்லா தெளித்து விட்டுட்டு, அல்லது நீங்கள் சாக்ஸவே நல்லா தண்ணியில் போட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை மேலே போட்டு விட்டீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக குயிக்காக சில்லுன்னு ஆயிரும். நம்ம ட்ராவல் பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஹீட்டாக இருக்காதுங்க தண்ணி. நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு போகிற தண்ணி கூட ரொம்ப நேரத்துக்கு கூலிங்காக இருக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இந்த டிப்பு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நைட் டைமில் நமக்கு நல்லா கூலிங்காக தண்ணி குடிக்கணும்னு தோணும். ஆனால் ஃப்ரிட்ஜ் வாட்டரை எடுத்து குடித்தா கோல்டு பிடிச்சிரும் அப்படிங்கிறவங்க இந்த டிப்பை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பவுலில் தண்ணியை ஊற்றி நல்லா இந்த சாக்ஸு ஃபுல்லாக நனைச்சி விட்ருங்க. இந்த பவுலுக்குள்ளேயே இந்த வாட்டர் கேனை அப்படியே நைட்டு ஃபுல்லாக விட்டுட்டீங்க அப்படின்னா தண்ணி நல்லா கூலிங் ஆக ஆக சாக்ஸ்லேயும் நல்லா ஈரம் நல்லா தண்ணி சில்லுன்னு ஏறும். இதனால் உள்ளே இருக்க தண்ணியும் நல்லா கூலிங்காக இருக்கும். அன்டைமில் நம்ம எந்திரிச்சு கோல்டு வாட்டர் குடித்தா கண்டிப்பாக கோல்டு பிடிக்கும். ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கனால இந்த தண்ணி எப்போவுமே கூலிங்காக இருக்கும். இதனால் உள்ளே இருக்க தண்ணியும் கூலிங் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெயில் காலத்தில் நமக்கு கோல்டும் பிடிக்காது. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி டேபிள் ஃபேனை நம்ம ஜன்னலை கட்டி விட்டோம் அப்படின்னா சில்ட்ரன்ஸும் இதை வந்து மேலே எல்லாம் தள்ளி விட்டு கீழே எல்லாம் விழுந்து டேமேஜ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நைட் டைமில் நமக்கு நல்ல கூலிங்கான காற்றை இந்த ஃபேன் இழுத்து கொடுக்கும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.